வணக்கம். ஈரான் சமீபத்துல வெளியிட்ட ஒரு அறிக்கை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா பாகிஸ்தான் இதுல இழுத்து அணு ஆயுத அச்சுறுத்தல் மாதிரி ஈரான் பேசுனது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம்.
அப்போ அந்த அறிக்கையோட முக்கியமான விஷயம் என்ன?
ஈரான்ல ஒரு பெரிய அதிகாரி மோஹ்சின் ரெசாயி,
தேசிய பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர் அவரு.
அவர்தான் இஸ்ரேல் ஒருவேளை ஈரான் மேல அணு ஆயுத தாக்குதல் நடத்தினா பாகிஸ்தான் வந்து இஸ்ரேல அணு ஆயுதத்தால தாக்கும்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி ஈரான் ஏன் பாகிஸ்தான் பேரை சொல்லணும்?
இதுல தான் சுவாரஸ்யமே இருக்கு. இது பெரும்பாலும் ஒரு சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர் டாக்டிக் மாதிரி தெரியுது. அதாவது உளவியல் போர் யுக்தி.
உளவியல் போரா?
ஆமா, அதாவது நேரடியா தாக்காம பேச்சிலேயே மிரட்டல்லே எதிராளியே பயமுறுத்துறது. இஸ்ரேல் கிட்ட அணு ஆயுதம் இருக்கலாம்னு ஈரான் நம்புது இல்லையா? அதுக்கு ஒரு தடுப்பு நடவடிக்கையா, ஒரு டிட்டரன்ஸ் மாதிரி எங்களை தாக்குனா பதிலடி பயங்கரமா இருக்கும், அதுவும் இன்னொரு அணு ஆயுத சக்தி மூலமா இருக்குன்னு மறைமுகமா சொல்ல பாகிஸ்தான் பேரை பயன்படுத்துறாங்க போல.
தடுப்பு நடவடிக்கை, அதாவது நம்மள தாக்குனா பெரிய பிரச்சனை வரும்னு பயமுறுத்தி தாக்குதலை தடுக்கிறது, அப்படிதானே?
ஆமா, மிக சரியா சொன்னீங்க. ஆனா இங்க என்ன பிரச்சனைனா, ஈரான் எதை வச்சு இப்படி சொல்றாங்கன்னு தெளிவா தெரியல. பாகிஸ்தான் கிட்ட இருந்து ஏதாவது ஒரு மறைமுகமான உறுதிமொழி கிடைச்சதா, இல்ல ஈரானே தன்னிச்சையா பாகிஸ்தான் பேரை இழுக்குதான்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ரெண்டு நாட்டுக்கும் நடுவுல இப்படி ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் எதுவும் அதிகாரப்பூர்வமா இல்ல.
சரி, அப்படின்னா பாகிஸ்தான் என்ன சொன்னாங்க? அவங்க ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு? அந்த வீடியோல சில பாகிஸ்தானியர்கள் சமூக வலைதளத்துல ஆதரிச்சதா சொன்னாங்கல்ல, ஆனா அரசாங்கம்?
அரசாங்கம் அவங்க உடனே இதுல இருந்து ஒதுங்கிட்டாங்க, முழுசா விலகிட்டாங்க.
அப்படியா?
ஆமா, ஈரான் சொன்னத இஸ்ரேல் மீடியால வந்த செய்தி தப்புன்னு மறுப்பறிக்கை விட்டாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அமெரிக்காவோட பொருளாதார தடை, சொத்து முடக்கம், இதுக்கெல்லாம் அவங்க பயப்படுறாங்க. அது ஒரு முக்கியமான காரணம். அப்புறம் எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி அமெரிக்கா கிட்ட பாகிஸ்தான் நாங்க இஸ்ரேலுக்கு எதிராக அணு ஆயுத தாக்குதல் பத்தி நினைச்சு கூட பார்க்கலைன்னு ஒரு உறுதிமொழி கொடுத்ததாகவும் சொல்றாங்க. அப்புறம் ஈரானுக்கு ஏவுகணை கொடுத்ததாகவும் வந்த செய்தியும் அவங்க மறுத்திருக்காங்க. இது எதை காட்டுதுன்னா, பாகிஸ்தான்ல இருக்கிற பொதுமக்களோட எண்ணத்துக்கும் அரசாங்கத்தோட கொள்கைக்கும், குறிப்பா வெளிநாட்டு சக்திகளோட செல்வாக்குல இருக்கிற கொள்கைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு தெரியுது.
இது ஒரு பக்கம். சரி, மறுபக்கம் இஸ்ரேல், அவங்க சும்மா இருந்தாங்களா?
இல்லவே இல்ல, அவங்களும் பதிலுக்கு தகவல் போர்ல இறங்கிட்டாங்க. Information warfare. ஈரானோட அணுசக்தி மையங்கள், அங்க வேலை செய்யற விஞ்ஞானிகள் பத்தின முழு விவரம் எங்ககிட்ட இருக்குன்னு இஸ்ரேல் சொல்லியிருக்கு. இதை நேரடியா ஈரானுக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி.
ஓ,
அது மட்டும் இல்லாம ஈரான் பல அணுகுண்டுகள் தயாரிக்கிற திறனை நெருங்கிடுச்சுன்னு இஸ்ரேல் திரும்ப திரும்ப சொல்லி மேற்கு நாடுகள், குறிப்பா அமெரிக்கா, இங்கிலாந்து அவங்களோட ஆதரவை திரட்ட முயற்சி பண்றாங்க.
அப்போ அமெரிக்கா அவங்க நிலைப்பாடு என்ன?
அமெரிக்கா அந்த பகுதியில தன்னோட ராணுவ பிரசன்ஸை அதிகப்படுத்தி இருக்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. ஆக இது வெறும் ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை மட்டும் இல்ல, இதுல அச்சுறுத்தல்கள், எதிர் அச்சுறுத்தல்கள், இந்த தகவல் போர், பெரிய நாடுகளோட தலையீடுன்னு எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய சிக்கலான வலையா மாறி இருக்கு. அதுவும் பாகிஸ்தான் மாதிரி நாடுகள் ஒரு பக்கம் அந்த பிராந்தியத்தோட அழுத்தங்கள், இன்னொரு பக்கம் பெரிய வல்லரசு நாடுகளோட எதிர்பார்ப்புகள். இதுக்கு நடுவுல எவ்ளோ கஷ்டப்பட்டு ஒரு பேலன்ஸ் பண்ண வேண்டியிருக்குன்னு இது தெளிவா காட்டுது. சுருக்கமா சொல்லணும்னா, ஈரான் தன்னோட தடுப்பு யுக்திக்காக பாகிஸ்தான் பெயரை பயன்படுத்தியிருக்காங்க. பாகிஸ்தான் அமெரிக்கா அழுத்தத்தால உடனே பின்வாங்கி மறுத்திருக்காங்க. இஸ்ரேல் தன்னோட தகவல் போர், ராணுவ அழுத்தங்களை அதிகரிச்சிருக்காங்க. இப்போதைக்கு இதுதான் நிலைமை.
இந்த மொத்த சூழ்நிலையும் பார்க்கும்போது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
பாகிஸ்தானோட இந்த வெளிப்படையான மறுப்பு, அப்புறம் அவங்க அமெரிக்காவை எந்த அளவுக்கு சார்ந்திருக்காங்கன்றத தெரிஞ்சும் கூட ஈரான் ஏன் இவ்ளோ ஓப்பனா, இவ்ளோ ஈஸியா மறுக்கக்கூடிய ஒரு தகவலை வெளியிட்டாங்க? இதோட உண்மையான நோக்கம் என்னவா இருக்கும்? இது வெறும் தடுப்பு நடவடிக்கை தானா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது ஆழமான கணக்குகள் இருக்கா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?